காலில் சக்கரத்தை கட்டி கொண்டு வந்தாயோ என்று சிலர் வேடிக்கையாக கேட்பார்கள், கேளிக்கையாகவும் கேட்பார்கள். காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு என்றால் சக்கரம் சுழலும். அதுபோல ஒருவன் வேகமாக நடந்து செல்வதை அவன் குறிப்பாக அப்படி சொல்கிறான். ஆதி காலத்தில் இருந்து இன்று வரை நாம் நடந்து செல்கிறோம். எங்கு சென்றாலும் நடந்துதான் செல்கிறோம். அதன் பிறகுதான் சக்கரம் கண்டுபிடித்தான். அதில் முக்கிய பங்கு தமிழனுக்கு உண்டு. ஏனென்றால் குயவர்கள்தான் சக்கரத்தை வைத்து பானைகள் செய்தார்கள். அது கீழடியாக இருக்கட்டும், அது சிந்து சமவெளியாக இருக்கட்டும், எங்கு சென்றாலும் கற்களும் பானைகளும் கிடைத்தன. அப்படி சக்கரம் என்று நடப்பதற்கு மாறாக இருப்பது சக்கரம்தான். இதோ இதற்கு 2 சக்கரம் இருக்கிறது, 2 பக்கமும். காரை எடுத்துக்கொண்டால் 4 சக்கரங்கள். லாரிகளுக்கு சமயத்தில் 8, 10 என்று கூட அவர்கள் வைத்துள்ளார்கள். என்று சக்கரம்தான் காலச்சக்கரம் சுழல்கிறது போல என்று சக்கரங்கள் தான் எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள். அது சைக்கிளாக இருக்கட்டும், அல்லது மோட்டார் சைக்கிளாக இருக்கட்டும், பேருந்தாக இருக்கட்டும், ரிக்ஷாவாக இருக்கட்டும், ஆட்டோவாக இருக்கட்டும், விமானமாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்குமே சக்கரம் தேவை. அந்த சக்கரத்தினால்தான் இந்த உலகமே எல்லோரும் பயணிக்கிறார்கள். சக்கரத்தை கண்டுபிடித்தவன் எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருக்க வேண்டும். சாதாரண ஒரு குயவன், சாதாரணமான ஒரு தச்சன் இருவரும் சேர்ந்து உருவாக்கியது தான். அது எந்த நாடாக இருந்தாலும், இந்தியாவாக இருந்தாலும், அயல் நாடாக இருந்தாலும், தமிழ்நாடாக இருந்தாலும், அந்த இருவர்களும் சேர்ந்து உருவாக்கியது தான் இந்த சக்கரம். மரம் இயற்கையாகவே கிடைத்தது. மரம் இயற்கையாகவே கிடைத்தது. அதை வெட்டி அதை சக்கரமாக தயாரித்து நடைமுறைக்கு வந்துள்ளது என்றால் அதன் பங்கு யாருக்கென்றால் மனிதனுக்குத்தான், கடவுளுக்கு இல்லை. கடவுள் அது வெறும் நம்பிக்கையே. நான் எப்பொழுது எதை பேசினாலும் கடவுளையும் இணைத்து கொள்வேன். ஏனென்றால் எல்லோரும் பெரும்பாலும் அதை வைத்துத்தான் அவர்கள் வியாபாரம் நடத்துகிறார்கள், வணிகம் செய்கிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள். எனவே இந்த கால்களும் சக்கரமும், அதனால்தான் சொன்னார்கள், காலிலே சக்கரத்தை மாட்டிக்கொண்டு நடந்தாயோ என்று எனக்கு அந்த காரணம் என்ன என்று எனக்கு புரிந்தது. அதனால்தான் அந்த பதிவை ஒன்று உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கினேன். சக்கரம் சக்கரம், காலச்சக்கரம் எல்லாமே சுற்றுகிறது. பூமி சுழல்கிறது, அண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் சுற்றுகிறது. அங்காங்கே ஒரு புவியீர்ப்பு விசை, ஈர்ப்பு விசை, அதற்கு எதிர்ப்பான விசை இரண்டும் சேர்ப்பதால் அதன் அதன் இடத்தில் அவைகள் இருக்கின்றன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். காலச்சக்கரம் என்று மனிதனை ஓர் இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு எடுத்து செல்வது கால்களும் சக்கரங்கள் தான். அதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இது சரி என்று நீங்கள் கருதினால் இதை உங்கள் மற்ற நண்பர்களுக்கு அதை பகிருங்கள். எப்படி நாம் இந்த நிலைக்கு முன்னேறியுள்ளோம், அதற்கான ஒரு அடையாளமே இந்த சக்கரமும் கால்களும் தான். காலில் விழுந்து வணங்குவதற்கு அல்ல என்று ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் பராபரமே என்று சொல்லி இந்த காணொளியை நான் இறுதி செய்கிறேன்.